பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோ அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே சென்னியதே சென்னியதே.
முப்புறங்களாகிய பூர்லோகம், புவர்லோகம், ஸ்வர்கலோகம் ஆகிய லோகங்களில் எழுந்தருள்பவளும் ஸ்தனபாரத்தால் வருந்தும் இடை கொண்டவளும் ஆகிய உமாதேவியே, சிவபெருமான் அகிலத்தை காக்க அருந்திய நஞ்சை அமுதாக்கியவள். அவ்வாறு என்னை அழிக்கும் கொடிய நஞ்சாகிய வினைப்பயன்கள் அமுதாகி அருள வேண்டுமெனில் அது அந்த மனோன்மணியாளின் திருவடிகள் என் தலையின் மீது அழுந்துவதால் மட்டுமே முடியும்.
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோ அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே சென்னியதே சென்னியதே.